அஸ்மத் குருப்யோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனிभ्यो நமஹ.
பத்துடையடியவர்க்கெளியவன் பிறர்களுக்கரிய வித்தகன் மலர் மகள் விரும்பும் நம் அரும் பெறலடிகள் மத்துரு கடவெண்ணை களவினில் உறவிடையா புண்டு எத்திரம் உரலினோடு இணைந்திருந்தேங்கிய எளிவே. பத்துடையடியவர்க்கெளியவன் பிறர்களுக்கரிய வித்தகன் மலர் மகள் விரும்பும் நம் அரும் பெறலடிகள் மத்துரு கடவெண்ணை களவினில் உறவிடையா புண்டு எத்திரம் உரலினோடு இணைந்திருந்தேங்கிய எளிவே. எளிவரும் இயல்வினன் நிலைவரம் விலபல பிறப்பாய் ஒளிவரு முழு நலம் முதலில கேடில வீடாம் தெளிதரு நிலைமையது ஒளிதிலன் முழுவதும் இறையோன் அழிவரும் அருளினோடு அகத்தனன் புறத்தனன் அமைந்தே அமை உடை அறநெறி முழுவதும் உயர் வர உயர்ந்து அமை உடை முதல் கெடல் ஒடிவிடை அறநிலமதுவாம் அமை உடை அமரரும் யாவையும் யாவரும் தானாம் அமை உடை நாரணன் மாயையை அறிபவர் யாரே. யாருமோர் நிலைமையனன அறிவறிய எம்பெருமான் யாருமோர் நிலைமையனன அறிவெளிய எம்பெருமான் பேருமோர் ஆயிரம் பிரபல உடைய எம்பெருமான் பேருமோர் உருவமும் உளதில்லை இலதில்லை பிணக்கே. பிணக்கர வருவகைச் சமயமும் நெறியுள்ளி உரைத்த கணக்கரு நலத்தனன் அந்த மிலாதி அம்பகவன் வணக்குடைத்தவனெறி வழி நின்று புறநெறிகளை கட்டு உனக்குமின் பகையற அவனுடை உணர்வு கொண்டுணர்ந்தே உணர்ந்துணர்ந்திழிந்தகன்னு உயர்ந்துருவியந்த இந்நிலைமை உணர்ந்துணர்ந்துணரிலும் இறைநிலை உணர்வரிது உயிர்காள். உணர்ந்துணர்ந்துரைத்துரைத்து அரியயன் அரண் என்னும் இவரை உணர்ந்துறந்துரைத்துரைத்து இறைஞ்சுமின் மனப்பட்டதொன்னே ஒன்னெனப் பலவன அறிவரும் வடிவினுள் நின்ன நன்னெழில் நாரணன் நான் முகன் அரணென்னும் இவரை பொன்னனும் மனத்து வைத்து உள்ளினும் இருவகை அறுத்து நன்னென நலஞ்செய்வது அவனிடை நம்முடை நாளே. நாளும் நின்னடு நம பழமை அங்கொடு வினையுடனே மாளும் ஓர் குறைவில்லை மனநகமலமரக் கழுவி நாளும் நம் திருவுடையடிகள்தம் நலங்களல் வணங்கி மாளுமோரிடத்திலும் பணக்குடுமாழ்வது வலமே. வலத்தனன் திரிபுரம் எரித்தவன் இடம்பெறத் துந்தித் தலத்து எழுதிசை முகன் படைத்த நல்லுலகமும் தானும் புலப்பட பின்னும் தன் உலகத்தில் அகத்தனந்தானே தொலப்புகில் இவவின்னும் வைத்துள இவையவன் துயக்கே. துயக்கருமதியில் நல் ஞானத்துள் அமரரைத் துயக்கும் மயக்குடை மாயைகள் வானிலும் பெரியன வல்லன் புயற்கரு நிறத்தனன் பெருநிலங்கடந்த நல்லடி போது அயற்பிலன் அலத்துவன் தழுவுவன் வணங்குவன் அமர்ந்தே. அமரர்கள் தொழுதெழ அலைகடல் கடைந்தவன் தன்னை அமர்பொழில் வளங்குருகூர் சடகோபன் குத்தேவல்கள் அமர் சுவையாயிரத்து அவத்தினுள் இவை பத்தும் வல்லார் அமரரோடுயர்வில் சென்னு அருவருதம் பிறவி அஞ்சிரையே. அமரர்கள் தொழுதெழ அலைகடல் கடைந்தவன் தன்னை அமர்பொழில் வளங்குருகூர் சடகோபன் குத்தேவல்கள் அமர் சுவையாயிரத்து அவத்தினுள் இவவத்தும் வல்லார் அமரரோடுயர்வில் சென்னு அருவருதம் பிறவி அஞ்சிரையே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.